உன் கற்பு தான் எனக்கு சொத்துடி. இதே மாதிரில உனக்கு இருக்கிற யாரு வந்து காப்பாத்துறது பாக்குறேன்.
முடியாது.
வாடி வாடி.
முடியாது.
சார்
ஆமா, இவனை பார்த்து
டேய் கேக்குறா.
இவன் வார வைக்க போறல வந்துக்கிறான். நான் போய் பார்க்கலாம். சாமியே சரணமையப்பா. டேய் அறிவே தோப்பா யாருக்கு? டேய் ராஜா அறிவு நைனா என்னடா தூக்கி தூக்கி போடுது. டேய் ராஜா ராஜா நைனா அறிவு என்று ராஜா அறிவு டேய் என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா என்ன பண்றாங்க? ஏன் போடுறாங்க?
சொன்னா புடுங்குதுடா பாய்.
சொன்ன டேய், அது என்ன அம்மாவும் சாப்பாடா போட்டு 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 தேய்க்கிறேடா பாவி.
ஊரா மூட்டு பொண்ணு வைக்கி பார்த்துக்குமா கல்யாணம் கழிச்சுட்டான்பா. குழந்தை பொண்ணை கதற கதற கற்பழிச்சுட்டான்.
டேய் டேய்
எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கல.
அறிவு, டேய் அதுனா வேற எதுனாடா உனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கறதுக்கு?
நீ அந்த குழந்தை பொண்ணை கதற கதற கற்பழிச்சுப்பார். ஒரு ஏக்கரா வைக்கி கஞ்சி போச்சு.
ஒரு ஏக்கராவா?
நான் பின்னாடியே வந்தேன் பார். அந்த மொத்த வைக்கி வாரி போர் போட்டு வந்தேன்.
டேய், இந்த தவறு நான் தான் செஞ்சேனான்னு எனக்கு தெரியலையேடா.
அதான் என் மேல வைக்கி. நீ தான் செஞ்ச வைக்கி போடல.
அப்படியா?
குழந்தை பொண்ணை கதற கதற கற்பழிச்சு
டேய் அறிவு, டேய் டேய் அறிவு, நீ தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
சூப்பரா கற்பழிக்கிற. எங்க தடுக்கத்து வண்டி தான் 140 பாஸ்டல் போங்க தத்த ஹாஸ்டல் ஏரியாது.
ஏன்? டேய் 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 டேய்
அங்கேயே உக்காந்து வேடிக்கை பார்த்துருந்தேன்.
டேய் அறிவு,
சூப்பரா கற்பழிக்கிற. எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கல.
டேய் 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 அறிவு கட்டவனே. சரி, எப்படியோ தவறு நடந்து போச்சு. நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது, நாடாளும் மன்னர் என் தகப்பனுக்கு தெரியக்கூடாது.
தள்ளி மாட்டா தள்ளி மாற வைக்கி பாருக்கா தள்ளி மாவ சொன்னா அண்டிக்குதுடா. ஏறி கறிக்கு தள்ளி மாத்தானே.
டேய் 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 எப்படி நடந்துச்சுடா? இதை மூடி மறைக்கணும்டா அறிவு. டேய் ஆமாண்டா,
நான் மறுக்கிறேன். நான் மறுக்கிற விட்றா.
உர்றாவா?
நாடா ஒப்பான்னு சொல்ல போறான்.
என்னடா? ஐயோ டேய் டேய் நேரம்டா. டேய் இத கையில காலா நினைச்சு கேக்குறேன்.
லவடிக்கா பால் வாத்தாலி மம்மால சைக்கிள் விட்டு ஓட்ட வைக்க போறா தள்ளி மாறா.
டேய் டேய் என் நேரம்டா பாவி,
எனக்கு ஒரு ரவுண்டு குடிச்சாடா பாடி
நேரம்டா. டேய்
தடித்து மொக்கம் மொப்பம் மொப்பம் கண்டுபிடிச்சுவான்.
காலையில இருக்குதுடா
அவனுக்கு மாலக்கார நோய் அவன் நான்
மாணிக்காலா அசைக்கிறது.
மேல வைக்க ஓட்டிக்கிற உங்க கண்டுபிடிக்க மாட்டான்.
தடை தடை மறை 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 மறை. டேய் டேய் என்னடா? டேய் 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 டேய்
மேல வைக்க ஓட்டிக்கிறா கம்மியாட்டி பத்தோட உள்ள போய்.
எப்படியோ அந்த வேலை முடிஞ்சு போச்சு. எனக்கு வர முடியாத பிரிவாத முடிச்சா அவ கற்பையே கெடுத்துட்டேன். இனிமே அவ எங்க போய் சத்து எனக்கு என்ன? சந்தோஷமா அரண்மனைக்கு திரும்புற இந்த ஏழு அரசன்.
இந்த ஏழை பெண் 1000 முறை எடுத்துரைத்தோம் என்னுடைய பேச்சை கேட்காமே என்னுடைய கற்பையை கெடுத்து விட்டீர்களே ஐயா. எனக்கு தாலி பிச்சை நீங்க தான் தர வேண்டும். எனக்கு மாங்கனி பிச்சை நீங்க தான் ஐயா தர வேண்டும்.
யாருமா தங்கச்சி?
தங்கச்சியா
தங்கச்சி
சற்று நேரத்துக்கு முன்னாடி தான் கலைச்செல்வி கலைச்செல்வி என் மேல உயிரே வச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஆடாடாடாடா, கலைச்செல்வியா?
ஆமாங்க
அடடா. ஏய் தேவையாடி உனக்கு ஆரம்பத்துல நான் கெஞ்சுற, அரை மணி நேரம் கூடல, இப்ப நீ கெஞ்சுற.
ஐயா,
ஏண்டி உனக்கு என்ன வேணும்?
எனக்கு மாங்கலி பிச்சை வேண்டுங்க, தாலி பிச்சை வேண்டுங்க.
வாங்கல பிச்சா கொலமே வத்தி போன பிறகு கொக்கு என்னுடைய வேலை இருக்கு போது. ஏய் டொக்கு பட்டி காட்டுல கொட்டாங்குச்சில கூழ் குடிச்சு ஆத்தங்கர ஓரமா ஆடு மேய்க்கிற கழுத உனக்கு அரண்மனை வாழ்க்கையா? வாழ்க்கை கிடையாது, தாய் கிடையாது. சீ, போடி.
அட பாவி.
என்று எப்படி நான் சொல்ல போறேன்? அவருடைய முகத்துல நான் எப்படி விழிக்க போறேன்? நான் இருப்பதை விட இறந்து விட்டாலே மேலா இருக்கும். என்ன இருந்தாலும் அண்ணனுடைய
தங்கச்சி, அம்மா ஆனந்தி, கலைச்செல்வி, வெற்றி வெற்றி வெற்றி. ஆத்தூருக்கு சென்றேன், அத்தையும் மாமாவை சந்தித்தேன். வருகிற வெள்ளிக்கிழமை உனக்கும் சேகருக்கும் திருமணமா தங்கச்சி?
அண்ணா
அந்த திருமணத்தை எப்படி எல்லாம் நடத்த போற தெரியுமா?
எப்படி
காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் திருமணத்துக்கு வரணுமா? ஆமாமா. காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, கட்டாயம் திருமணத்துக்கு வரணுமா? பொண்டாட்டி தொல்லை தட்டாத பிள்ளை. ஆமாமா, பொண்டாட்டி தொல்லை தட்டாத நான் தேடி வந்த மாப்பிள்ளை சீர் கொடுப்பேன், சிலை எடுப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க. வேற யாரையாவது காதலிக்கிறாயா?
போது நிறுத்துடா.
அம்மா,
உன்னுடைய தங்கை ஏழையாக பிறந்தாலும் ஒரு காலம் கோழையாக மாட்டா.
அப்படி இருக்கும்போது
அண்ணா, இப்பொழுது கண்ணீரும் கவலமாக இருக்கிறத காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா,
என்னுடைய வாழ்க்கை நீங்க வரமே செல்வீங்கள் என்றால்
உன்னுடைய வாழ்க்கை வளம் பெற செய்ய வேண்டும் என்றால்
என்னுடைய கரத்துல ஒரு சத்தியம் செய்து கொடுத்தா
தங்கச்சி, என்ன புதிதாக புதிதாக இருக்கிறது தங்கா, என்ன நடந்தது என்று சொன்னால் தான் எனக்கு தெரியும்.
அண்ணா என்னுடைய வாழ்க்கை வளம்பர செய்வீர்கள் அல்லவா?
ஆமா,
அப்படி என்றால் இங்க நடந்த உண்மை நான் சொல்றேனா?
நடந்த உண்மை நீ சொல்ல போறியா?
அண்ணா, நீங்களும் ஆத்தருக்கு சென்றீர்கள் அல்லவா?
அம்மா, ஆமா,
அத்தை மகளுக்கும் எனக்கு பரிசம் போடுவதற்காக.
உண்மைதான்
அப்பொழுதோ வீட்டிலே நீர் இல்லை என்று நதிக்கரைக்கு போனேன் அல்லவா?
உண்மைதான்.
அப்பொழுது இந்நாட்டு இளவரசர் வந்தார் அண்ணா.
இந்த நாட்டின் இளவரசர் வந்தாரா?
ஆமாண்ணா, அவர் வந்தது மட்டுமல்லாம என்னிடத்தில் தகாதவன் நடந்தார்.
அடாடாடா, வந்தது மட்டும் இல்லாமல் அம்மா போது நிறுத்தமா தங்கச்சி, என்ன பேசுற? இந்த நாட்டின் இளவரசர் யார்? எப்பேற்பட்டவர், படித்தவர், பண்பானவர். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட செயலை செய்வார் அவரு?
அண்ணா, உன்னுடைய தங்கை நான் போய் சொல்வேன்னு நினைக்கிறியா?
உண்மைதான்.
ஆயிரம் இருந்த போதும் ஆயிரம் முறை எடுத்துரைத்த போதும் என்னுடைய பேச்சை கேட்காம என்னை கற்பையை கெடுத்து விட்டார் அண்ணா.
கொடுத்துருந்த போதும் பேச்சு. அப்பா அப்பா செல்வமே, அம்மா,
அண்ணா,
நாம் என்ன தவறு செய்தோம்? நாம் ஏன் அழுது கொண்டு இருப்பது?
அப்படியா?
அம்மா, இந்த நாட்டின் மன்னர் நீதி நெறி தவறாதவர். அவரிடம் சென்று நீதி கேட்டால், நீதி கிடைத்தால் உயிர் வாழலாம், இல்லை என்றால் அதே நீதிமன்றத்தில் இறக்கலாம்.
அண்ணா உண்மைதான்.
ஆமா தங்கச்சி.
ஆகட்டண்ணா.
ராஜா வந்துட்டாரு.
நீதி கேட்கறதுக்கு அவங்க புள்ள புள்ள தானே கத்தணும். மந்திரி கத்துட்டாரு, ராஜா தான் சட்டப்படி பேசிட்டு வந்து மந்திரி வந்தாருல்ல.
என்ன பண்ணிக்கிற?
இவர் வேற வந்துட்டுக்கிறாரு.
காலையில கடா வெட்டணுமா? இங்க
கடா
ஏமாம்மா தளபதி வேற இருக்கிறாரு.
கடா வெட்டணுமா? கட்சி சாண பிடிச்சுங்கிற.
சாணம் பச்சுக்கிற. யார் வந்துக்கிறது?
யாரு வந்துக்கிட்டியா?
யார் வந்துக்கிறா அப்படின்னா யார் அவரு?
யாரு அவரு? யாரு அவரு?
இந்நாட்டு மன்னர் தானே?
மன்னரோ மதிக்கல யாருமே.
சிம்மாசனம் எங்க எப்ப வருது பத்தியா?
அவரு நம்ம
சிம்மாசனம் என்னத்துக்கு வருது? சிம்மாசனம் யார் போறது? நீ போட போடு.
அவரு நான் மன்னராவே மதிக்கல.
மன்னர்
ஒரு தந்தையா மதிக்கிறேன்.
தளபதியாரே, என்ன இது ஆராய்ச்சி மணி ஒழித்துக் கொண்டே இருக்கிறது.
மன்னா ஒத்து கொண்டே இருக்கிறது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், ஒரே இறைச்சலா இருக்குது.
ஆ ஒன்றும் தெரியவில்லை.
யார் சொல்லு
கொஞ்சம் நவருங்க கீழே பார்க்குறது ரைட்
இந்த ஏழைக்கு
வந்தா
சூப்பர்
ஏதோ பொருளாதார
நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் அண்ணா, எனக்கு நியாயம் வேண்டும் அண்ணா.
ஐயா, யார் நீ?
அண்ணா.
யாரு?
என்ன நடந்தது? எதற்கு நீதி வேண்டும்?
அண்ணா, இதே நாட்டில் ஏழ்மை குடியில் பிறந்தவன் நான். என்னுடைய பெயரோ கலைச்செல்வன், என் தங்கையின் பெயரோ
ஏமா ஏமா குழந்தை ஆயிக்கிறீங்க?
ஏழ்மை குடியில் பிறந்தவன் நான். என்னுடைய பெயரோ கலைச்செல்வன், என் தங்கையின் பெயரோ கலைச்செல்வி. அப்படி இருக்கும் என் தங்கையானவர் கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்துவிட்டால் அவளுக்கு திருமணம் செய்யலாம் என்று ஆத்தூருக்கு சென்றேன். பரிசமும் போட்டேன். அந்த நிலையில் குளக்கரைக்கு சென்றிருக்கிறாள் என் தங்கை. அப்பொழுது ஒரு கயவனால் கற்பழிக்கப்பட்டாள்.
என்னது தளபதியாரே,
அண்ணா
பாத்தியா, ஏதோ ஒரு கைவ கற்பழிச்சுக்கிறான்.
நம்ம நாட்டில கற்பழிப்பு.
எந்த கைவ கற்பழிச்சிருப்பான்? ஒரு நாள் நீ போயிருப்பியா?
யார் போயிருப்பாங்க?
மன்னன் கை
மன்னா, யார் என்பது தெரியவில்லை. அவன் வந்து உன் நாட்டிலே உன் ஆட்சி பிழை என்று சொல்லிவிட்டான். நாட்டிலே ஒரு பெண்ணை கருத்து சூறாடி இருக்கிறார்களா?
நம்ம அதானே நம்ம இருக்க சொல்ல எவன் கற்பழிச்சிருப்பான்?
நான் இருக்கும் போதா இருக்கலாமா?
கற்பழிக்கணும்னா நம்ம தான்.
நான் நானா?
நம்மள பேர் எவன் கற்பழிச்சிருப்பான்?
மண்ணா,
நாயே, தட்டி கேட்க வேண்டிய தளபதியே தரம் கெட்டு நிற்கிறா பாவி.
ஏய் அதான் யாரு?
யார் பாவி? தரை கட்டணா? நானா? நானா?
நம்ம அதை குலாஸ் பண்ணிடுவோம். யாருக்கிட்ட குலாஸ் பண்ணிடுவோம்.
மன்னா, ஏய்
சொல்லி வை மன்னர, ஓ மூஞ்சி பாக்குற சொல்லி வை.
டேய்
நீதி கேட்க தண்டிக்க கூடாது.
ஓ மூஞ்சி பாக்குற சொல்லி வை.
நீதி
டேய் மடையா, டேய் மடையா, அது இல்ல.
யாருக்கிட்ட மோதலாம் அவன்? சொல்லி வை. ஓ மூஞ்சி பாக்குற சொல்லி வை.
யார் போய் பாக்குறா?
சொன்ன பாரு.
டேய் யார் பாக்குறா? டேய் மன்னர் கோசம், மன்னர் கோசம், மன்னர் கோசம் பாக்குறோம் நம்ம.
மன்னர் காசு இருந்தா தானே அங்க.
மன்னர் கோசம். ஆ
ஐயா, யாரால் நேர்ந்தது? என் நாட்டில் இதுவரை இல்லாத குற்றம் தாங்கள் கூறுங்க.
குட்டம்.
நீதி என்பது எல்லோருக்கும் ஒன்றுதானே மன்னா. ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் ஏன் அந்த ஆண்டவனாக இருந்தாலும் நீதி என்பது எல்லோருக்கும் ஒன்றுதானே மன்னா.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது இதே அரண்மனையில் உள்ள இதே இடத்தில் இருக்கும் உங்களுடைய மகன் தான்.
அரண்மனையா?
நம்ப வேண்டாம்.
நம்ம புள்ளி சொல்றான் பாரு, நம்ம புள்ளி சொல்றான் பாரு, நம்ம புள்ளி சொல்றான் பாரு.
யாரா நீ? வழி தவறி வந்துட்டியா? என் மகன் யார்? நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவன். நாட்டை ஆள போகும் இளம் சிங்கம், அவன் மீது அசிங்கப்பட்ட மரியாதையா சொல்றேன், வந்த வழியே பார்த்து ஓடிடு, இல்லை என்றால் உன் தலை இருக்காது.
மன்னா, ரத்தம் கொதிக்கிறது, புஜம் துடிக்கிறது.
டேய்
சொல்ல வந்தாலே வெட்டிடுறேன். ஊர் சொல்லு, சொல்லு.
டேய்
நம்ம புள்ளி, நம்ம புள்ளி சொல்றான் பாரு.
அடங்குடா. என் மகன்
ஊ மூஞ்சி பாக்குறேன், ஊ மூஞ்சி பாக்குறேன்,
மூஞ்சியே பேசுற
ஊ மூஞ்சி பாக்குறேன் நான்.
நான் சொல்வதும் அனைத்து உண்மைதான் மன்னா. ஏழையாக இருந்தாலும் கோழையாக இல்லை மன்னா.
உண்மையா?
மன்னா, இந்த பாரத திருநாட்டிலே மதிப்பு மிக்கது என்றால் இந்த நாட்டின் கன்னி பெண்களின் கற்பு. அப்பேற்பட்ட கற்புக்கு காவலாக விளங்கக்கூடிய உங்கள் மகன் தான் இப்பேற்பட்ட செயலை செய்தான். ஆனால் நீங்கள் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறா. இது என்ன நியாயம் அண்ணா? இது என்ன நியாயம் அண்ணா? அப்படி இருக்கும்போது இதற்கு சாட்சியாக என் தங்கை இருக்கிறார். அம்மா கலைச்செல்வி,
இந்த பாவிக்கு தகுந்த நீதி நீங்கள் தானே தர வேண்டும்.
ஐயோ, வெட்டு பார் கேசு.
ஏழையாக பிறந்தால் ஒரு காலம் கோழையாக பிறக்கவில்லை. பெண் என்றா எந்த விஷயத்தினால போய் சொல்றாங்க. தன்னுடைய கற்பை இழந்து விட்டு இந்த 1000 பேர் சபை ஏறி நான் போய் சொல்வேனா? ஐயா, என்னுடைய கற்பை எடுத்தது உன்னுடைய மகன் தான் ஐயா.
அம்மா
மன்னா, மன்னா, என்னை பாருங்கள் மன்னா.
ஏந்து
நாட்டுக்காக ஆசைப்பட்டு பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டு தங்கை கற்பே ஒப்படைக்கிறார்.
பாவி சதிகார நாயே,
தளபதி பார்த்தியா என்ன பொறுப்பா பேசுறான்?
தீர விசாரிக்க வேண்டும் மன்னா. அவனை பார்த்தாலே தெரிகிறது, நான் வெட்டி விடுவேன்.
பேர்பட்ட
ஏனென்றால் உங்களுக்கோசம் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
எப்படி இருக்கிறான் பாரு.
இல்லை என்றால் வெட்டி விடுவேன்.
அவரு பார்த்து பார்த்தேன் எப்படி இருக்கிறான் பெறாங்க பண்ணி மாதிரி இருக்கிறான் பாரு.
தளபதியாரே,
பாவி ஜெய்.
தளபதியாரே, சிந்திக்க வேண்டிய விஷயம்
நீ தானே சின்ன சொன்ன, சும்மா சின்ன சொல்லிட்டு.
சிந்தனை. சிந்தனை
மன்னா,
தளபதியாரே, எந்த ஒரு பெண்ணும் கற்பு பறிப்போச்சுன்னு சொல்ல மாட்டான்.
எந்த ஒரு பெண்ணும் சொல்ல மாட்டான்.
அது மட்டும் இன்றி நெருப்பில்லாமல் புகையாது, சொல்லாமல் பிறக்காது,
அது மட்டும் இல்லை, நெருப்பில்லாமல் புகையாது.
அதே அத்தா, அதே அத்தா.
அல்லாமல் குறையாது.
நான் சொல்லி கொடுத்தாம சொல்லு, நான் சொல்லி கொடுத்தாம சொல்லு.
ஏதோ
அவன்
பயப்படாம சொல்லு, நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு.
போடாங்க. நடப்பது நீதிமன்றம்.
என்ன நடக்குது? கூத்து நடக்குது.
மண்டையா போடா, எல்லாம் மன்னன் கோசம் தான்.
போற போட
மன்னா,
ஆகையால யாரா இருந்தாலும் என்ன, என் மகன் மீது வழக்குன்னு வந்துச்சு.
ஆகையால் இருந்தால் என்ன மயக்கம் வந்து விட்டது.
ஆமா, என் மகனை அழைத்து விசாரித்தால் உண்மை விளங்கும்.
விசாரித்தால் உண்மை விளங்கும்.
இது தீர்ப்பு சரியா இருந்தா இவங்க நிலையே நிலை மாறிவிடும்.
நிலை மாறிவிடும்.
என் மகன் அழைத்து வாருங்க.
வந்து பாருங்க இளவரசி,
இளவரசரே
அப்பா, இது கன்னி தமிழா காவியம் போற்றும் பொன்னாடி, பல கலைகளும் மலைகளும் போட்டி வளர்த்த தாய்நாடு.
கலைகளை எல்லாம் போற்றி வளர்த்த தாய்நாடு.
இது கன்னி தமிழா காவியம் போற்றும் பொன்னாடி, பல கலைகளும் மலைகளும் போற்றி வளர்த்த தாய்நாடு. எங்கும் செல்வம் எதிலும் செல்வம் துணிவோடு,
தெய்வம் எதிலும் தெய்வம் துணிவோடு.
எங்கும் செல்வம் எதிலும் செல்வம் துணிவோடி, நம் பாரத நாடே பல பெற வேண்டும் நீ பாடி. கன்னி தமிழா காவியம் போற்றும் பொன்னாடு.
எப்படி உதத்து பாரு கையை.
கலைகள் எல்லாம் போற்றி வளர்த்த தாய்நாடு.
அவ்வளவு கடிப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும்.
உம்மப்பா
டேய்,
தங்கி சிலிப்பாய் போச்சு.
டேய்
தங்கி தங்கி சிலிப்பாய் போச்சு.
டேய் டேய்
தெளிவாக சொல்ல வேண்டாம், நீதிமன்றம்.
தளபதியாரே, அது உலக பொது மொழி, உலக பொது மொழி.
நீ தங்கி சிலிப்பாய் போச்சா கம்னாட்டி
டேய், தப்பா சொல்லாத, மேல கேஸ் போடுவாங்க.
அலெக்ஸ்
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துடும்டா.
5000 கீக்கும்.
மங்கையராய் பிறப்பதற்கு மகாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பெண்கள் தான் நமது நாட்டின் கண்களே. அப்பா, நகரோட சென்றேன், நாட்டு மக்களை சந்தித்தேன், அவரவருக்கு என்னென்ன குறையோ செவனவை தீர்த்து விட்டு வந்தேன். அது மட்டும் கிடையாதப்பா, பள்ளி வீதியாக சென்றேன். பள்ளி மாணவருக்கு அறிவு சற்று குறைவாக உள்ள காரணத்தினால் பல பள்ளிகளை நிறுவி தன் காசுகள் நியமித்து ஒரு இளவரசன் என்று பாராமல் நான் கற்ற கல்வியை இலவசமாக கற்றுக் கொடுத்து வந்தேனப்பா. அதில் முக்கியமாக பெண்களுக்குத்தான் நான் பாடத்தை கற்றுக் கொடுத்தேன். ஏனென்றால் ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த பெண்ணின் குடும்பமே கல்வி கற்றது போல. அப்பா, அப்படி இருக்கும் போது நமது நீதிமன்றத்தில் ஏதோ கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று அவதூறான வார்த்தை இருக்கிறது. அப்பா, நமது நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பா என் நெஞ்சை வெடித்து போல் இருக்கிறது.
ஏண்டா, உன்னை பற்றி தெரியாதானே எனக்கு?
அதானே நம்ம புள்ளியாசே.
டேய் டேய் டேய், அப்பா, புலிக்கு பிறந்தது புனையாகுமா என்ன?
அப்பா புளியாப்பா, கொட்டை எடுத்த புளியா கொட்டை எடுக்காத புளியா?
ஆமாண்டா. டேய் அப்பா, என்னப்பா?
ஏண்டா நகரவலம் சென்றாய், நாட்டு மக்களை பார்த்தாய், நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் செய்த. ஏன்னா வருங்காலத்தில் நீ தானே இப்போ ஆட்சி புரிய போற.
உண்மைதானப்பா.
வேண்டாம், அந்த நீரோடு சென்றாயா?
நீரோடைக்கு அப்பா, நீரோடைக்கு சென்றேன்.
என்னப்பா?
தாகம் நடந்தால் ஜலம் வருவதற்காக சென்றேன்.
நாங்க நீராடிக்கு தண்ணி சாப்பிட போயிருந்தோம்.
ஏண்டா நீரோடியில இந்த காட்சி பாத்தியா பாடுறான்.
அப்பா, எந்த காட்சி அப்பா?
நம்ம வெக்கி பாரு காசு மாட்டி விடுவோம்.
அப்பா அப்பா, இந்த பெண்ணை நான் சத்தியமா பார்க்கலாமா?
என்னப்பா? வாயா.
தங்கச்சி, நமக்கு நீதி கிடைக்காதப்பா, நீதி கிடைக்காதப்பா.
அப்பா,
ஐயா சத்து பொறுங்கள்.
சத்தியமா நான் கூட அந்த பொண்ணை பார்க்கல.
டேய் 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 டேய்
எனக்கு ஒரு ரவுண்டு குத்தியா?
ஏண்டா மகனே, இந்த பெண்ணை நீ பார்க்கலையா?
பார்க்கலப்பா.
நீரோடி சென்றாய், இந்த பெண்ணை பார்த்தாய், ஆசைப்பட்டாய், காம மோகத்தால இந்த பெண்ணின் வாழ்வையே சீரழித்த நீதி கேட்க வந்துக்கிறாங்கடா.
சைலன்ஸ்.
என்னப்பா?
அப்பா, சபாஷ் சபாஷ் சபாஷ். எனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசிகள் வழிமேல் வழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சுருக்கமாக சொன்னால் அவனி 56 தேசத்து இளவரசிகளை எனக்காக வழி வைத்து காத்திருக்கும் பொழுது இந்த பெண்ணை நான் கண்டேன், காதல் கொண்டேன், காமமோகத்தால் கற்பழித்து விட்டனா. வீணான பழி ஒரு அரசாங்கத்தை வாக்கப்பட்டு விட்டால், அரச குடும்பத்திலே பிறந்தவனை மறந்து கொண்டு விட்டால் நமது வாழ்க்கை அதிகார வாழ்க்கையாக மாறிடும் என்று வீணான பழி போடுறாங்க. இதை நம்பாதீங்கப்பா.
நானா? அட பாவி.
ஏண்டா
அப்பா
பொன்பொருள் தேடி வந்துக்கிறாங்க.
அப்பா
தவறு செய்தவனுக்கு தண்டனை வாங்க வந்துக்கிறாங்க.
அப்பா, அப்படின்னா என் மீது நம்பிக்கை இல்லையா? ஏ அறிவே, என்னடா இது?
நம்ம புள்ளைய சந்தேகம் பண்ணலாமா? அது கூட எப்படி இருக்குது? அது சப்பி போட்டு பணம் இருக்குது. அவரு கம்பேர் பண்ண அது போய் எப்படி இருக்குது?
மன்னா,
அது போய் சொல்ற நீ.
இதற்கு சாட்சி என்று ஒன்று இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இளவரசனுடன் சென்றது யார்? அந்த காவலாளி. அப்படி இருக்கும்போது காவலாளியை விசாரித்தால் உங்களுக்கு உண்மை பிறக்கும்.
இளவரசே,
ஹலோ, யாரு? என் மகனோடு சென்றவன் யார்?
இருக்கிறார், நான் விசாரிக்கிறேன்.
சாரி.
தளபதி, அப்படின்னா என் மீது நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
இல்லை, விசாரணை என்றால் பொதுவானது,
எழிலரசா, சற்று பொருளா
அப்படியா?
பொதுவானது விசாரணை.
என்ன வழக்குன்னு வந்துச்சு.
அப்படியா ஆகட்டும்ப்பா.
டாயா.
இளவரசர் சென்ற நீதானே? என்ன நடந்தது, ஏது நடந்தது தெரிய வேண்டும்.
ஆக ஆக தீர்மா.
சரி, நான் சொல்றேன்.
என்னடா
என்னடா
எப்படியா வெறியாத்தி போதா பாப்போம்.
வாங்க, சொல்றேன் இல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது? பார்த்தாலும்
சும்மா அடிக்காத, உடம்பு சரியில்லை.
ஆக
மச்சான் அங்க மாதிரி மச்சான் நம்ம கையில் வச்சுக்கலாம் மாதிரி.
நான் சொல்வதெல்லாம் உண்மை,
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை,
உண்மை தவிர வேற எதுவும் இல்லை.
உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை.
அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
யார் அம்மா சத்தியமா? அம்மா மேல சத்தியமா? நான் சொல்வதெல்லாம் உண்மை, இது சத்தியம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, இது சத்தியம்.
ஓ, கூண்டுல ஏறு,
நானா கூண்டுல
ஏய், அவன் வக்கீலே பாவிய.
போய் கூண்டுல ஏறுறா.
மக்களை ஓய் நம்மள லோ பச்சிட்டு வந்துக்கிறேன் நான் இங்க.
ஏய்,
நீ வைக்கலா? ஓ, நீ தான் வைக்கலா?
கோட்டான் அவர்களே,
டேய் கோச்சாளர் அவர்களே,
கோட்டார் அவர்களே,
இதுக்கு சரியான சீத பேதியா
டேய் டேய் டேய், சரியான நீதிபதி.
வாந்தி நீதிபதி
நீதிபதியா?
உம்மால ஆர்டர் ஆர்டர் உம்மால ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்.
ஆடா ஆர்டர்.
உம்மால ஆர்டர் ஆர்டர்.
எல்லாம் அம்மாவுடா.
இவர் தான் கற்பழிக்கப்பட்ட ஆளா?
இவன் ஆண்மகன்.
கூண்டில் ஏத்து,
எந்த கூட்டுறா? கோழி கூட்டுலையா?
குற்றவாளி கூண்டில் ஏத்து.
ஆ, அப்படி சொல்றான்.
நான் சொல்லுவது என்ன வக்கீல் பாட்டான்றான்.
ஏய் ஓ வக்கீல் சார்.
ஐயா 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 வக்கீல் சார்.
ஓ நீதிமன்றமா?
நான் சொல்லுவதுதான் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
என்ன பையன் ஊன் விரும்பி ஆகிறான்.
ஏய், தேவி தேவி ஐயா சொல்றான்.
நான் சொல்லுவதுதான் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர ஒன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்ன முனைகளை பிடிச்சி சொல்றாமா? மாட்டுக்கு தருவா பேசிக்கிறாங்க.
ஐயா ஐயா, இது சத்தியம் ஐயா.
மடையா.
நீ அந்த பொண்ணை கற்பழிச்சியா? இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லு.
இல்ல இல்ல இல்ல.
இவராங்க எனது கட்சிக்காரர் இல்லைன்னு சொல்லிட்டான். காலைல வாங்கி தரல, அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஓகே அப்படி
No objection over rule.
என்ன ஆச்சு அவனுக்கு?
கோட்டானவர்களே, இது என்ன நீதிமன்றமா இல்ல
ஏய்,
மன்றமா?
இதான் கற்பு இழுக்கப்பட்ட பெண்ணா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இவர் யாரு?
அவரு அண்ணன்.
பொண்ணுக்கு அண்ணனா? செல்லாது செல்லாது ஓரம்போ.
இவரா இவரா?
இவரு பொண்ணுக்கு பெரியப்பாவா?
இல்ல சத்துமா.